பல்சான்றீரே பகுத்து தொகுக்கும் பல்சான்றீரே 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 பகுத்து தொகுக்கும் பல்சான்றீரே கல் பண் தீ நீர் காற்று என புவியோர் சொல் பொருள் அனைத்தும் தோன்றியதெங்கனம் வானும் மதியமும் மண்ணிடை கடலும் வானும் மதியமும் மண்ணிடை கடலும் தானே இயங்கும் தத்துவம் யார் செய்ய உறுதுணி விந்து உடலிலில் கலந்து ஒரு துளி விந்து உடலினில் கலந்து உயிரோடு கண் வாய் செவியென விரிந்து பத்தாம் மாதம் பளிங்கு போல் வெளிவரும் வித்தை யார் விளக்கம் எப்படி ஒருவன் ஏழில் ஒருவன் எழுபதில் ஒருவன் தன்னை மறந்து சாவை அணைத்து போவது எவ்விடம் போன பின் எண்ணிலை கோடை வசந்தம் குளிர்படி காற்று பூ மலை கோடை வசந்தம் குளிர்படி காற்று பூ மழை மாறுவதெங்கனம் மாற்றுவதெவ்விதி